ரஜினிகாந்துக்கு போட்டியாக ஒரு vijayakanth உருவாக்கணும் தான் விஜயராஜ vijayakanth ஆகணும். ஃபோட்டோவை எடுக்கிறதுக்கு இது மாதிரி பெரிய பெரிய பல்பாக இருக்கும், 1000 வாட்ஸு 500 வாட்ஸுன்னு. அது இவருக்கு ரொம்ப கொஞ்சம் கருப்பாக இருந்ததுனால ஒரு 8000 Watts Bulb ஐ போட்டால் தான் அது கொஞ்சம் கலர் எஃபெக்ட் கிடைக்கும். அவங்க அப்பா வந்து ஒரு ரைஸ் மில் வச்சுருந்தாங்க. இவர் பகல் பூரா ரைஸ் மில்லில் வேலை பார்ப்பார். பகல் பூரா அங்கே வேலை பார்த்துட்டு 6, 6:30க்கு வந்து இங்கே அசம்பிள் ஆயிடுவாங்க. இந்த கேமராவில் தான் அவருக்கு படம் எடுத்தது. இந்த கேமரா வந்து என்னென்னா, இது ஆல் ஓவர் இந்தியாவுக்கு 30-300 வந்துருக்கு அந்த காலத்தில். அதில் என்னட்ட ஒன்று இருக்குது, பாம்பேயில் ஒரு ஆள்கிட்ட இருக்குது.
Vijayakanth சார் வந்து இப்போ 8000 வாட்ஸ் அவர் இருக்கிற அந்த ஒரு நிறத்துக்கு அது மாதிரி போட்டு எடுத்தீங்கல்ல, எந்த ஒரு முகப்பூச்சி அதெல்லாம் எதுவுமே போட மாட்டீங்க அவருக்கு?
நாங்கள் தான் படத்தை எடுத்து முடித்து ஃபிலிமெல்லாம் கழுவிடுவோம். டார்க் ரூமில் போய் கழுவிட்டு வெளியே வந்து டச்சிங் பண்ணுவோம் பென்சிலில்.
ஓ,
முகத்தை எந்த இடத்துல சுருக்கம் இருக்குது, எப்படி இருக்கார் என்னன்றதை பென்சில்லே பூரா முகத்தை டச் பண்ணி மூக்கை சேவ் பண்ணுவோம். 41 நாள் விடிய விடிய படம் எடுத்து 32 படத்தை தான் செலக்ட் பண்ணேன். 32 படத்தை செலக்ட் பண்ணி அதுக்கு அடுத்து ஒரு டீமு ஒரு 10 பேர் நாங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த 32 படத்தில் நீ செலக்ட் பண்ணுங்கப்பான்னா, அதில் அவருடைய நெருங்கிய நண்பர் எல்லாம் சேர்ந்து ஒரு 8 படத்தை மட்டும் எடுத்தாங்க. 8 படத்தை தான் செலக்ட் பண்ணாங்க. அந்த 8 படத்தை ஒரு 2000 பிரிண்ட் போட்டு ஒரு செட்டு செட்டாக அவர் எல்லா தயாரிப்பாளர்கிட்டையும் இப்படி டைரக்டரையும் விடாமல் கொடுத்துட்டே இருந்தார்.
இப்போ மதுரையில் சொந்தக்காரங்களாம் இருக்காங்களா சார்? Vijayakanth சாரோட சொந்தக்காரங்களாம் யார் யார் இருக்கா?
இருக்காங்க இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. ஏன்னா வந்து அவர் அப்பாவுக்கு 2 மனைவி. இவங்க மூத்த மனைவியோட பிள்ளைங்க. மூத்த மனைவிக்கு 4 பையங்க, ஒரு பொண்ணு. அந்த இன்விடேஷனை கொடுத்தேன். அவர் உடல்நிலை சரியில்லாமல் இந்த மாதிரி காட்டுப்பாக்கம்ன்ற இடத்துல அந்த அவங்க 2 பேர் இருக்காங்க. நீங்கள் வந்து அங்கே போய் பார்க்க முடியாது, இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் வந்துட்டாங்கன்னா அந்த இன்விடேஷனை கொடுக்குறோம். அவர் வந்து இங்கே ஒரு ஜோதிடர், அலங்காநல்லூர்னு ஒரு ஊர் இருக்குது, மதுரைக்கு பக்கத்துலேயே ஒரு 20 கிலோமீட்டரில், சுந்தரானந்தம்னு ஒரு ஜோதிடர். அவர்கிட்ட எதுனாலும் அவர்கிட்ட கேட்டு தான் செய்வார். படத்துக்கு பூஜை போகிறா இருந்தாலும் எதுனாலும் அவர் எனக்கு நண்பர், இங்கே வந்து உட்காந்துருப்பார். அதனால் அந்த சுந்தரானந்தம் நண்பர்னும் போது அவருக்கு அவர் செய்கிற சினிமா உலகம் போயின்றது ஒரு கனவு உலகம்.
This Pongal season, come meet the mermaid with over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Captain vijayakanth சாருக்கும் இந்த ஸ்டுடியோவுக்கும் உங்களுக்குமான அந்த நட்பு தொடர்பு பற்றி நிறைய அவர் மறைவுக்கு அப்புறம் பேசுனீங்க. இன்னைக்கு தான் சென்னையிலேருந்து வந்தீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். எப்போ போனீங்க? அங்கே என்ன நடந்துச்சு நினைவிடத்தில்? யார் கூப்பிட்டா? பிரேமலதா மேடத்தை பார்த்தீங்களா என்ன?
நான் முந்தா நாளே போனேன். ஏன்னா வந்து அவரை வந்து மறைவு வந்து எனக்கு ஒரு ஜீரணிக்க முடியாத ஒரு இதாக தெரிஞ்சிச்சு. சரிட்டு வந்து இவ்வளோ கூட்டத்துக்கு இடையில நம்ம போக வேணாம், கொஞ்சம் இதான பிறகு போவோம் அப்படின்னு சனிக்கிழமை காலையில் என்னோட சேர்ந்து இன்னும் 2-3 நண்பர்கள் வந்து பார்க்கணுன்னாங்க. சரின்னு காலையில் காரில் போனோம்.
அங்கே போனால் ஏகப்பட்ட கூட்டமாக இருந்துச்சு. சரி, இந்த கூட்டத்துக்குள்ளே போய் நம்ம இது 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 பண்ண வேணாம்ட்டு ஒரு நாள் பொறுத்திருந்து அடுத்த நாள் போவோம்ன்ட்டு அடுத்த நாள் காலையில் நேற்று போனோம். நேற்று போன உடனே வந்து நேற்று தான் ஒரு மலர் வளையம்லாம் ரெடி பண்ணி அந்த மலர் வளையத்தில் வந்து இந்த நக்கீரன்லேயும் தினத்தந்திலையும் வந்து முத முத என்கிட்ட பேட்டி வாங்கினாங்க இறந்த அன்னைக்கு காலையில். அந்த பேப்பரில் வந்ததை அப்படியே உள்ளே வச்சு மலர் வளையத்தில் இது பண்ணி கொண்டு போய் இது பண்ணி அதை கொண்டு போய் இது அதை வச்சுட்டு இது பண்ண உடனே வந்து இதை பார்த்த உடனே அங்கே இருந்த ஆளுங்க பூராமே வந்து நீங்கள் தான் விஜய்க்கு ஃபோட்டோ எடுத்து கொடுத்தவரா அப்படின்ட்டு நேற்று காலையில் அப்புறம் போய் சொன்னேன். அவங்க வந்து நான் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அவன் அந்த அவங்களுக்கு மேடத்துக்கு ஃபோன் பண்ணாங்க. இப்போ மதுரையிலேருந்து ஆசை தம்பி வந்திருக்காரு அப்படின்னு ஒன்று புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வர சொல்லுங்கள் அவரை, அந்த கூட்டத்தில் இருக்க அதை பூரா இது பண்ணி அவரை தனியாக என்னுடைய அறைக்கு வர சொல்லிடுங்க, தொந்தரவு இல்லாமல் அவரை கூப்பிட்டு வந்துருங்கன்னாங்க. அப்புறம் அவங்க அந்த அம்மாவுக்கு தனியாக ஒரு அறை இருந்தது. அப்புறம் அங்கே போன உடனே அவங்க ரொம்ப நாளாகவே வந்து அவர் கொஞ்சம் உடல்நல பாதிக்கப்பட்டதுலேருந்தே, நீங்கள் கடந்த ஆண்டு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருப்பீங்க போல் சாலிகிராமத்துக்கு, அப்போ வந்த உடனே நாங்கள் யாரும் இல்லை, நீங்கள் அங்கே இருக்க மேனேஜர்கிட்ட சொல்லிட்டு போயிட்டீங்க, அவருக்கு உடல்நல சரியில்லாதனால நாங்கள் காட்டுப்பாக்கம்ன்ற ஒரு இடத்துல ஏதோ ஒரு வீடு கட்டி அதில் ஒரு போர்ஷனில் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இருந்திருப்பாங்க போல். நீங்கள் அடுத்த மாதம் தான் நிகழ்ச்சி, டிசம்பரில் கொண்டாந்து கொடுக்குறேன், 25/1/22 எனக்கு 60 வருஷம் முடியுது இந்த போட்டோ தொழிலுக்கு. எங்கள் கடை தொழில், இந்த தொழிலில் வந்து எப்பவும் லைட்டு இது மாதிரி எரியும். விஜயராஜ் வந்த காலத்துலேயும் சரி, நைட்டு 11 மணிக்கு தான் அவருக்கு படம் எடுக்க ஆரம்பிப்போம்.
இல்லை, நீங்க பிரேமலதா மேடத்தை சந்திச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன நீங்க சொன்னதுக்கு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்களா யாரு என்னன்னு? vijayakanth சார் இதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரா?
அப்புறம் அவங்க உடனே வந்து நாங்கள் அடிக்கடி வந்து உங்களை பற்றி சொல்லுவார், முதல்ல ஆஸ்தமி என்னென்ன நம்ம இருந்த வேலை பளுவில் வந்து அவரை சந்திக்கவே இயலவில்லை, அவர் படம் எடுத்து கொடுத்ததுக்கே அவர் பணத்தை எதிர்பார்க்கலை, நீங்கள் நல்லபடியாக வந்த பிறகு என்னை நினச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் வந்து என்னுடைய உடல்நிலையும் இப்போ சரியில்லாத நிலையில் இருக்குது அப்படின்னு உங்களை பற்றி அடிக்கடி பெருமையாக பேசுவார். அதனால் வந்து நீங்கள் அடுத்து எப்போ வந்தாலும் இது உங்களுடைய இது, நீங்கள் எப்போனாலும் வாங்க, என்ன நிகழ்ச்சிக்கு நீங்கள் வந்து எனக்கு அழைப்பு கொடுத்தாலும் நான் வந்து அவரை சார்பாக நான் உங்களுக்கு உங்கள் இதுக்கு வருவேன். நான் உங்களுக்கு அடிக்கடி ஏதாவது இது பண்ணாலும் நீங்கள் கட்டாயம் வரணும்னாங்க. அந்த மேடம் கட்டாயம் வர்றேங்கம்மா, அதெல்லாம் வரேன். அவர் இல்லாத ஸ்தானத்தை சில ஐடியாக்களை நீங்கள் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னாப்புல. கட்டாயம் செய்கிறேன், நம்மளால் முடிஞ்சதை செய்கிறேன் அப்படின்னாப்புல.
ஐடியாக்கள்னா அரசியல் ரீதியாவா இல்ல?
அவங்க பேசுகிற பாணி அதை தான் சொன்னாங்க. அப்புறம் நான் வந்து அரசியலில் வந்து அவ்வளோ அதிக விருப்பம் கிடையாது, என்னுடைய தொழிலை தான் எனக்கு முழுமையான ஒரு விருப்பம். சரி, எதுவோ எனக்கு வந்து கடைசியாக சில ஆலோசனைகளுக்கு நீங்கள் எனக்கு பயன்படணும்னாங்க. சரி, நான் வந்து என்னால் முடிஞ்சதை விஜயராஜுக்கு செஞ்சதை, விஜயராஜை தான் வந்து நாங்கள் ஒரு 10 பேர் சேர்ந்து தான் அவரை அந்த முதல் பட தயாரிப்பாளரை வச்சு விஜயகாந்த்னு பேர் உருவாக்கணும். அந்த விஜயகாந்த்ன்ற பேரை நின்றுச்சு.
அந்த vijayakanth பேர் நின்ன உடனேயே வந்து முதல் படம் தயாரிக்கிறதுக்கு அவர் உதவி பண்ணது மதுரையில் சேனாஸ் பிலிம்ஸ்காரர். அவருடைய ஒரு ரிலேட்டிவ் தான் கடையநல்லூர் காஜா. அவர் வந்து தான் வந்து சினிமா எடுக்கணுன்ற ஆவலில் இருந்ததுனால அவன் வந்து முதல்ல அந்த காலத்தில் சினிமா எடுக்கணும்னா முதல்ல ஃபோட்டோ ஸ்டுடியோவில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. அந்த ஃபோட்டோவை எடுக்கிறதுக்கு இது மாதிரி பெரிய பெரிய பல்பாக இருக்கும், 1000 வாட்ஸு 500 வாட்ஸுன்னு. அது இவருக்கு ரொம்ப கொஞ்சம் கருப்பாக இருந்ததுனால ஒரு 8000 Watts பல்பை போட்டால் தான் அது கொஞ்சம் கலர் எஃபெக்ட் கிடைக்கும். எஃபெக்ட் கிடைக்கும்ன்றதை விட வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர் என்ன செய்யணும்னா, ஒரு முகம் உருட்டாக நல்லா தெரியணும்னா லைட்டை எப்படி வச்சா அது இதாக தெரியணும். நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த பக்கத்தில் இந்த லைட் வருது, இந்த லைட்டை இப்படி திருப்பி வச்சா எப்படி முகம் ஷேப் கிடைக்கும், இதெல்லாம் கொஞ்சம் அதை உணரணும். அப்போ வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஓவியமும் கற்றுக்கணும். ஓவியம் கற்றவனுக்கு தான் அந்த லைட் அண்ட் ஷேடு வைக்க தெரியும். இப்போ வந்து டிஜிட்டல் யுகமாகி போயிடுனால லைட்டை எப்படினாலும் திருப்பிக்கலாம், எப்படினாலும் ஒரு எஃபெக்டை கொண்டு வந்துடலாம். அந்த காலத்தில் மேன் பவருக்கு தான் எல்லாமே. அதை வந்து அந்த அடிப்படையில் நாங்கள் இது வந்து ஒரு சினிமாக்குள்ளே நுழைச்சிடணும் மதுரைக்காரரை அப்படின்ற அடிப்படையில் தான் வந்து ஒரு 41 நாளில் 32 படம் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. நைட்டு 11 மணிக்கு ஆரம்பித்து காலம்பரம் 5 மணி ஆகி போகும். ஒரு படத்தை எடுத்து முடித்து அதை ஃபிலிமை ப்ராசஸிங் ஆகி வெளியே வர்றதுக்கு 1.5-2 மணி நேரம் ஆகும். 2 மணி நேரம் கழித்து வந்து பார்த்து நம்ம நினச்ச மாதிரி அவர் ஆக்ஷன் கொடுத்துருந்தா தான் அது சக்ஸஸ். இல்லைன்னா அது ரீடேக் பண்ணணும். ரீடேக் பண்ணால் திரும்ப அதை 1.5 மணி நேரம் ஆகும். அதை வந்து அவங்ககிட்ட சொன்னேன். அப்போ உங்களை பற்றி சொல்லுவார் அவர், ஆனால் உங்களை வந்து சந்திக்கிற வாய்ப்பு அவருக்கு பின்னாடி தான் அங்கே ஏற்பட்டிருக்கு. அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கும் நமக்கும் வந்து தொடர்பு நீங்கள் எல்லா காலத்துலேயும் இருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்னாங்க. சரி, என்னால் முடிஞ்சது என்ன, வாழ போகிறது கொஞ்சம் காலம்.
இப்போது மதுரைக்கும் captain vijayakanth சாருக்குமான அந்த உறவு வந்து எப்போ வர்றப்போகிறது அப்படிங்கிறது நின்றுச்சு. அடிக்கடி வராமல் சென்னையிலேயே முகாமிடுறது அப்படிங்கிறது.
அவர் பட வாய்ப்புகளில் வந்து ரொம்ப பீக்காக போயிட்டார். ரொம்ப ஓவராக ஏகப்பட்ட ஆரம்பத்தில் வந்து நாங்கள் உருவாக்குனது வந்து ரஜினிகாந்துக்கு போட்டியாக ஒரு vijayakanth உருவாக்கணும் தான், விஜயராஜ vijayakanth ஆகணும்.
மதுரையில் அப்போது எங்கே இருந்துச்சு vijayakanth சாரோட வீடு? எங்கேருந்து வருவார், எதில் வருவார்?
இங்கே வந்து மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குல்ல, மேற்கு கோர வாசல் பக்கத்தில் வந்து சென்ட்ரல் சினிமா ஒன்று இருக்குது. சென்ட்ரல் சினிமாவோட பின் கேட்டு வாசல் தான் அவங்க வீடு. அவங்க அப்பா வந்து ஒரு ரைஸ் மில் வச்சுருந்தாங்க. இவர் பகல் பூரா ரைஸ் மில்லில் வேலை பார்ப்பார். அவங்க அப்பாவுக்கு என்ன பிடித்தோம்னா, 4 பையங்களில் இவர் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கரு. அதில் வந்து விடா அப்படியோட வந்து பகல் பூரா அங்கே வேலை பார்த்துட்டு 6, 6:30க்கு வந்து இங்கே அசம்பிள் ஆயிடுவாங்க. மத்தியான நேரம் கொஞ்சம் நேரம் இங்கே ஒரு மணி நேரம் சாப்பாடு நேரத்தில் கொஞ்சம் இங்கே வந்து தலையை காமிச்சிட்டு போயிடுவார். அது சும்மா அவருடைய ஃப்ரெண்டை பார்க்குறேன்னு நம்மளோட இதாகிட்டார். அதில் வந்து அவர் சேனாஸ் ஃபிலிம்ஸ்காரரு, பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், பெரிய பெரிய படங்களுக்கு. அதில் எம்ஜிஆர் படம், குறிப்பாக எம்ஜிஆர் படம், சிவாஜி கணேசன் படம். அதில் வந்து மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் ஒரு எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆச்சு. அது முக்கால்வாசி முடியும் போதே அவர் பதவிக்கு வந்துடுறாரு. படம் வந்து அது அவருடைய கவனத்தில் இல்லாமல் படம் ரிலீஸ் ஆகி அது ஃபெயிலியர் ஆயிடுது. ஃபெயிலியர் ஆகி அந்த காலத்தில் அவர் ஹெவி லாஸ் அவருக்கு, சேனாஸ் ஃபிலிம்ஸ்காருக்கு. அந்த படம் லாஸ் ஆன உடனே அவர் ஃபேமிலி கூட்டு குடும்பமே சிதறிடுது. அதில் இவர் வந்து இந்த தொழிலில் இருந்தவர் சார், மாசு காசியார்னு. அவங்க கடை வாசலில் தான் என்னட்ட இருந்து இங்கேருந்து போனாங்கன்னா 9 மணிக்கு மேலே அவங்க கடை வாசலில் தான் மேலே கோர வாசலில் அவருடைய டீம் நம்ம நண்பர்கள் வந்து உட்காந்து அரட்டை அடிக்கிறது.
ஆனா நிறைய பேர் போட்டோ எடுக்க வருவாங்க. நீங்க வந்து vijayakanth சாரை வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு போட்டியா நீ உருவாகணும் அப்படின்ட்டு அவர் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்கீங்கல்ல, எதை பார்த்து ஏன் எப்படி உங்களுக்கு அந்த ஒரு நம்பிக்கை வந்துச்சு?
ஆமாம், இவர் ஆக்ஷன் ஹீரோவாக வரணுன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார் அவர். அப்போ ஆக்ஷன் ஹீரோனா அந்த நேரத்தில் ரஜினிகாந்த் தான் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருந்தார். அவருடைய ஆக்ஷன் வந்து ஒரு புதுமையாக இருந்துச்சு அந்த நேரத்தில். சரி, நம்ம அதை எய்ம் பண்ணி இவரும் அந்த இதுக்கு உடன்பட்டார். சரி, அப்போ நல்லா ஸ்டடி பண்ணிக்கங்க விஜயராஜ், நம்ம ஒன்று இறங்கிட்டோம்னா அந்த சிந்தனையிலே போய்கிட்டு இருக்கணும். அதிலேருந்து நம்ம ட்ராக் மாறிட்டோம்னோம்னா ஒரு படத்தை எடுத்து கழுவி பார்க்குறதுக்கு 1.5 மணி நேரம் 2 மணி, இப்போ மாதிரி கிடையாது, உடனே தெரிஞ்சுக்கிற முடியாது. ஒரு குழந்தைக்கு பிரசவம் பார்த்து வெளியே வந்து என்ன குழந்தைன்னு பார்க்குற மாதிரி.
இந்த பின்னாடி இருக்க அந்த கேமரா சார்,
இந்த கேமராவில் தான் அவருக்கு படம் இருக்குது. இந்த கேமரா வந்து என்னன்னா, இது ஆல் ஓவர் இந்தியாவுக்கு 30-300 வந்திருக்கு அந்த காலத்தில். அதில் என்னட்ட ஒன்று இருக்குது, பாம்பேயில் ஒரு ஆள்கிட்ட இருக்குது. இதுக்கு பேர் சாட்டன். அப்படியே ஜப்பான்லேருந்து இம்போர்ட் பண்ணியிருக்கான். இந்த எங்கள் அப்பா பயன்படுத்தி நான் பயன்படுத்தியிருக்கேன். எங்கள் அப்பா 1936 பயன்படுத்தியிருக்காரு. முத முத கரண்ட்டு ஸ்டுடியோன்னு ஆரம்பிச்சதில்ல. இந்த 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 கேமரா வச்சு படம் எடுத்ததில் பாதி பேர் சினிமா உலகத்துக்கு போயிட்டாங்க.
அன்னைக்கு எவ்வளோ ஒரு ஃபோட்டோ எடுக்க வாங்குனீங்க?
என்ன அன்னைக்கு படம் எடுக்கிறதுக்கு ஒரு கேமரா சைஸ் படத்துக்கு மேக்ஸியோட கொஞ்சம் பெருசுக்கு 12 ரூபா, பாஸ்போர்ட் சைஸுக்கு 5 ரூபா வாங்குவோம். 12 ரூபாய்க்கு படம் எடுத்தாலே எங்களுக்கு 7 ரூபா 8 ரூபா கிடைக்கும். அன்னைக்கு 7 ரூபா 8 ரூபா அப்படின்னா ஒரு மாதம் பூரா 2 படம் எடுத்தாலே போதும். மதுரை மிஜ்ரா கோட்ஸில் வேலை பார்க்குறவனுக்கு சம்பளமே 150 ரூபா இருக்கும். நாங்கள் ஒரே நாள்லேயே வந்து ஒரு 4 படம் எடுத்தாலே 50 ரூபா 60 ரூபா சம்பாரிச்சிருவோம்.
இப்போ இன்னைக்கெல்லாம் நம்ம மேக்கப் போட்டு ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கிறாங்கல்ல, அன்னைக்கு vijayakanth சார் வந்து இப்போ 8000 வாட்ஸ் அவர் இருக்கிற அந்த ஒரு நிறத்துக்கு அது மாதிரி போட்டு எடுத்தீங்கல்ல, எந்த ஒரு முகப்பூச்சி அதெல்லாம் எதுவுமே போட மாட்டீங்க அவருக்கு?
நாங்கள் தான் படத்தை எடுத்து முடித்து ஃபிலிமெல்லாம் கழுவிடுவோம். டார்க் ரூமில் போய் கழுவிட்டு வெளியே வந்து டச்சிங் பண்ணுவோம் பென்சிலில்.
ஓ,
முகத்தை எந்த இடத்துல சுருக்கம் இருக்குது, எப்படி இருக்கார் என்னன்றதை பென்சில்லே பூரா முகத்தை டச் பண்ணி மூக்கை சேவ் பண்ணுவோம். எல்லாத்தையுமே சேவ் பண்ணி இந்த படத்தை வந்து ஒரு அழகுபடுத்தி அதை வந்து இப்போ ஸ்பாட்டிங்கு, டச்சிங், ஸ்பாட்டிங் இவ்வளோ வேலையும் பார்த்து அப்புறம் தான் அந்த பிரிண்டை வெளியே எடுப்போம். அந்த வெளியே படத்தை எடுத்து கொடுத்த உடனே தான் இதை பார்த்து தான் அவன் சினிமா ஸ்டுடியோவில் போனோடனே இதை பார்த்துட்டு சரி இவனை தேத்திடலாம் அப்படின்னு அவன் ஒரு மேக்கப் டெஸ்ட் வைப்பான்.
ஃபோட்டோ வச்சு தான் அவன் கிட்ட சாமானியமாக சினிமா ஸ்டுடியோவில் போய் நுழைஞ்சிட முடியாது எல்லாரும்.
ஆனா இந்த 2 போட்டோ வந்து கடைசியா வந்து கிளிக் ஆயிடுச்சு. எத்தனை போட்டோ எடுத்து இந்த 2 போட்டோ அப்படிங்கிறது உங்க மனசுக்கு ஓகே, இந்த போட்டோ
41 நாளில் 32 படம் எடுத்தேன். 41 நாள் விடிய விடிய படம் எடுத்து 32 படத்தை தான் செலக்ட் பண்ணேன். 32 படத்தை செலக்ட் பண்ணி அதுக்கு அடுத்து ஒரு டீமு ஒரு 10 பேர் நாங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த 32 படத்தில் நீ செலக்ட் பண்ணுங்கப்பான்னா அதில் அவருடைய நெருங்கிய நண்பர் எல்லாம் சேர்ந்து ஒரு 8 படத்தை மட்டும் எடுத்தாங்க. 8 படத்தை தான் செலக்ட் பண்ணாங்க. அந்த 8 படத்தை ஒரு 2000 பிரிண்ட் போட்டு ஒரு செட்டு செட்டாக அவர் எல்லா தயாரிப்பாளர்கிட்டையும் இப்படி டைரக்டரையும் விடாமல் கொடுத்துட்டே இருந்தார். முதல் இதை உருவாக்கி தந்தது நான். முதல் டைரக்டர் நான் தான். இங்கே வச்சு நம்ம நடித்து காமிக்கணும். அவர் செஞ்சாருன்னா இந்த ஆக்ஷனை இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமையா, எனக்கு முன்னாடி எதுக்கால நில்லுங்க, நாங்கள் நின்று நான் ஆக்ஷன் பண்ணி காமிக்கிறேன் அப்படி எல்லாம் சொல்லி கிள்ளி கொடுத்து முடித்த உடனே அதுக்கு இந்த புத்தகத்தை ஆக்ஷன்லாம் பார்ப்போம். அதில் இந்த தமிழ் பத்திரிக்கை பாம்பேலேருந்து ஒரு பத்திரிக்கை வரும். ஒரு இதில் ஜெர்மனிலேருந்து இன்டர்நேஷ்னல் ஃபோட்டோகிராஃபி டெக்னிக்னு வரும், ஹாலிவுட் இதெல்லாம் வரும். இந்த புத்தகத்தில் வர ஆக்ஷன் இதெல்லாம் காமிச்சு இவர்கிட்ட எது இதில் இதை பார்த்து எதை செலக்ட் பண்ணுவோம். ஒரு அதான் டீம் ஒர்க்குன்றது. 4 பேர் சேர்ந்து ஒரு தப்பு செஞ்சால் தப்பு தப்பாகாது, ரைட் ஆயிரும்னு கிராமத்தில்.
இப்ப நண்பர்கள்லாம் இருக்காங்களா?
எப்படி
மதுரையில் இருக்காங்களா? அன்னைக்கு எல்லாம் பயணித்த நண்பர்கள்லாம் நீங்க எல்லாம் ஒன்னா போட்டோ எடுக்கிறது இதெல்லாம் பண்ணீங்கல்ல?
அதில் மெஜாரிட்டி பேர் போயிட்டாங்க. நான் ஒரு ஆள் தப்பிச்சிருக்கேன். அவர் கூட இருந்த நண்பர்களில் ரொம்ப பேர் கவுன்சிலராக ஒருத்தர் எம்எல்ஏ ஆனார் சுந்தரராஜன். அந்த 8 பேரில் அவர் கூட வந்த 7-8 பேரில் இன்னும் ராமவசந்தன் ஒருத்தர் இருந்தார் அவர் கூட. அவர் இறந்து போயிட்டார். அன்றைக்கி நேற்று வந்து அங்கே கேள்விப்பட்டேன், அவர் இறந்து போயிட்டாருன்னு. இவர் கட்சி அரசியல் கட்சி வாங்க ஆரம்பிக்கிறதுக்கு இந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒருத்தர் இருந்தார். அவர் நேற்று இல்லை, அவர் கட்சி மாதிரி போயிட்டாரான்னு தெரில.
இப்போ மதுரையில சொந்தக்காரங்களாம் இருக்காங்களா சார்? vijayakanth சாரோட சொந்தக்காரங்களாம் யார் யார் இருக்கா?
இருக்காங்க இருக்காங்க எல்லாம் இருக்காங்க. ஏன்னா வந்து அவர் அப்பாவுக்கு 2 மனைவி. இவங்க மூத்த மனைவியோட பிள்ளைங்க. மூத்த மனைவிக்கு 4 பையங்க, ஒரு பொண்ணு. அவர் ஒரு பொண்ணை தான் அவர் படிக்க வச்சார் டாக்டர் வரலும், விஜயலட்சுமின்னு. அது ஒரு டாக்டருக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. பாக்கி எல்லாமே ஒரு தொழிலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த தொழிலை வந்து இவர் கொஞ்சம் சின்சியாரிட்டியோடு பார்த்தாரு. ஏன்னா வந்து இவர் அடுத்த 4 பொண்ணுங்களையும், அது 2 மனைவி இல்லை, ரெண்டாம் தரத்துக்கு 4 பொண்ணுங்க, அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணி கொடுக்கணும்ல. அவருக்கு அந்த குறிக்கோள். இவருக்கு வந்து இந்த சினிமா ஆர்வத்தில் நம்மகிட்ட வந்து இந்த ஸ்டில்லுக்கு இதில் வந்துட்டார். கடைசி அவருக்கு அவரை என்னைக்காவது பார்க்க போயிட்டோம்னா நம்ம மேலே கோவிப்பார். நான் என்ன 4 பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கேன்ப்பா, நீ காசு வாங்காமல் படம் எடுத்துறேன்ற, அவரை மதுரைக்காரனை சினிமாவில் அனுப்பணும்னு.
நான் இன்னும் 4 பொண்ணையும் கட்டி தரணும் அப்படின்றாரு அவங்க நைனா.
அவங்க அப்பாவா?
ஆனால் வந்து அதை எல்லாத்தையுமே இவர் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. இவர் சினிமாவில் நல்ல நிலைக்கு போன பிறகு இது பண்ணி கொடுத்தாரு. ஆனால் அதுக்குள்ளே அவங்க அப்பா மறைஞ்சிட்டார்.
இன்னைக்கு யாராவது சார் இருக்கா மதுரையில் அவங்களுடைய உறவினர்கள்?
அவங்கள ரெண்டாம் தரத்து அந்த பொண்ணுங்கள்லாம் இருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க.
இங்கே தான் இருக்காங்க அப்போல்லாம்.
இவங்களுடைய அண்ணன் தம்பிகள்ல எல்லாமே இங்கே இருக்காங்க. ஆனால் இவரளவுக்கு வளர்ச்சி இல்லை.
இல்லை, யாருன்னே தெரியாத நிறைய பேருக்கு வந்து உதவி நிறைய பண்ணியிருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கோம். நீங்கள் சொல்கிறீங்க இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை அவங்க தம்பிங்க அண்ணன்லாம் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அவங்களுக்கு உதவி பண்ணலையா?
அவனுக்கு அது ஒத்துழைப்பு தரணும்ல. இப்போ எனக்கு விஜயராஜ் vijayakanth வந்தாருன்னா என்னுடைய டேஸ்ட்டுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா தான் நான் செய்ய முடியும் விஜயராஜன்னு. அப்போ தான் உங்களை வந்து ஒரு ஃபிலிம் ஆக்டர் ஆக்க முடியும். அவர் ஒத்துழைப்பு கொடுத்தாரு. நம்ம ஒரு நேரங்காலம் பார்க்காம அவருக்கு உழைப்பை கொடுத்தோம். அவரை வெற்றி என்று வந்துட்டு அதுக்கடுத்த விடாமுயற்சி அவர் எடுத்துட்டார். எடுத்து நம்ம சக்ஸஸ் பண்ணணுன்ற நிலைக்கு வந்துட்டார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, முதல் படத்தை இனிக்கும் இளமையே ரிலீஸ் ஆச்சு. மதுரையில் தேட்டர் தர மாட்டேன்ட்டான் யாரும். அதான் வந்து கடையனூர் காஜா எடுத்த படம். அந்த படத்துக்கு தேட்டரே எவனும் தர மாட்டேன்ட்டான், புது நடிகர். ஏன்னா இவர் செகண்ட் கதாநாயகன், மூத்த கதாநாயகன் சுதாகர் தான் கதாநாயகன். என்ன ஆமாம், அந்த அவர் தான் கதாநாயகன், இவர் செகண்ட் ரோல். இவர் இது படம் எடுபடுமா, புது தயாரிப்பாளர், எல்லாமே புதுசு. இவருடைய இது நான் இவங்க நயனா அந்த வார்டு கவுன்சிலர் மேலமாசி இருந்த அவர் உடனே வந்து பின் கேட்டு வாசலே அவங்க வீடு, எப்பா என் பையன் நடிச்சிருக்கான், நீங்கள் நாளைக்கு தேட்டர் கொடுங்கன்னு. நாங்கள் எங்களை மாதிரி செட்டு ஒரு 50 பேர் இருப்போம், நீங்கள் நாங்கள் படத்தை ஓட்டி காமிக்கிறோமா இல்லையான்னு பாருங்கன்னு சொல்லி 2 நாள் தேட்டர் கொடுத்தானுங்க. நாங்கள் 3 நாள் படத்தை ஓட்டினோம். ஓட்டினோம்னா நாங்கள் டிக்கெட்டை வாங்கிட்டு வருவோம், ஹை கிளாஸ் டிக்கெட்டை பூரா நாங்கள் வாங்கிட்டு வந்து தெரிஞ்சால் அறிஞ்சால் கொடுத்து படம் பார்க்க சொன்னாங்க. அது சுதாகர் தான் நடிச்சிருப்பாப்புல, இவர் அடுத்த ரோலாக தான் வந்திருப்பார். முதல் படம் தானே, அந்தளவுக்கு ஒரு தைரியம் இருக்கணும், அந்த இதெல்லாம் வரணும்னா படிப்படியாக தானே ஒரு இது பண்ண முடியும். அதில் வந்து படம் இது பண்ண உடனே அதுக்கடுத்து இவர் 2 படம் எடுத்தார். அந்த 2 படம் எடுத்துகிட்டு இங்கே வந்தாருன்னா நம்மளோட வருவார், இந்த இதில் இப்படி செஞ்சுருக்கலாம் அப்படி செஞ்சுருக்கலாம் அப்படின்னு திரும்ப இன்னும் 2 ஸ்டில் எடுக்கிறது. டேயில் டே டைமு நமக்கு என்ன ஒரு ஆர்வம், இவர் எப்படியாவது அதில் ஓடி நிறுத்தி விடணும்னு. அவருக்கு ஒரு ஆசை என்ன வந்துருச்சு அப்படின்னா, நம்ம உயர்வுக்காக வேண்டி ஒரு 100 பேர் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க காசு பணம் நேரம் காலத்தெல்லாம் பார்க்காம நம்ம அதில் வந்து ரீச் பண்ணணுன்ற ஆர்வம் அவருக்கு வந்துருச்சு.
உங்களுக்கு vijayakanth சாருக்கும் என்ன எவ்வளோ வயசு இடைவெளி?
அது 3.5 வயசு இளையா இருக்கும் எனக்கு, இளையவர்.
அவர் இளையவரா?
ஆமாம் ஆமாம், அண்ணன் தான் சொல்லி கூப்பிடுவார்.
உங்களை என்ன சொல்லி கூப்பிடுவாரு? இப்போ 2000 இப்போ லாஸ்ட்டாக சந்திச்சப்போ கூட
நான் பேரை சொல்லி கூப்பிடுவேன், நான் பேரை சொன்ன விஜயராஜன் தான் கூடுவேன்.
ம்.
Vijayakanth நாங்களாக உருவாக்கிட்ட பேர் தானே. ஆனால் இன்றைக்கி வந்து எல்லோரும் கேப்டன்றாங்க, அதை படத்தில் நடித்ததுனால. அது மெட்ராஸில் போய் கேட்கும் போதே அந்த வீட்டிலே அதான் சொல்லுவோம், கேப்டன் சொல்லி பழகுங்கன்னாப்புல. இப்போ சொல்ல மாட்டேன் நான். அவங்க வந்து எது அந்த அங்கே யார் சொன்னதுன்னு கேட்குறீங்களா?
யார் சொன்னது? யார் சார் சொன்னது அப்படி? ஆ.
அவர் வீட்டுக்கு இந்த 60வது ஆண்டு விழாவுக்கு போய் இன்விடேஷன் கொடுக்க போனேன்.
ஆ.
போகும்போது அங்கே யாரும் இல்லை வீட்டில்.
ஆ.
அவன் மயங்க 2 பேரும் அந்த காரை கழுவி இருந்தானுங்க.
ஆ.
இந்த ஒரு மேனேஜர்னு ஒரு ஆள் இருந்தார். ஒரு இதில் 2 போலீஸ் செக்யூரிட்டி இருந்தாங்க. அந்த ஆள் வெளியே வந்தார். வந்த உடனே என்ன விஷயம்னார், ஒரு மாதிரி பேசுகிறதுல.
இல்ல இல்ல, இது மாதிரி கேப்டன்னு சொல்லுங்க, விஜயராஜ்னு சொல்லாதீங்கன்னு அவர் தான் சொன்னாரா?
அவர் தான் அவரை நீங்கள் என்ன விஜயகுமார் விஜயராஜன் பேசுகிறீங்க அவர் அப்படின்னாப்புல. சரி vijayakanth வச்சுக்கண்ணே, கேப்டன் சொல்லி பழகுங்கன்னாரு.
<laughs>
சொல்ல மாட்டேங்க, நாங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து பழகிட்டோம், நாங்களாக உருவாக்கின பேர் vijayakanth, நீங்கள் பின்னாடி வந்து அப்புறம் இன்றைக்கி இருக்க ட்ரெண்டில் உருவாக்கிட்டீங்க, நாங்கள் உரிமையோட சொல்லி பழகிறது. அந்த இன்விடேஷனை கொடுத்தேன். ஏன் அவர் உடல்நிலை சரியில்லாமல் இந்த மாதிரி காட்டுப்பாக்கம்ன்ற இடத்துல அந்த இதில் அவங்க 2 பேர் இருக்காங்க, நீங்கள் வந்து அங்கே போய் பார்க்க முடியாது, இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் வந்துட்டாங்கன்னா அந்த இன்விடேஷனை கொடுக்குறோம், வருவதாக சொல்லிட்டாங்கன்னா உங்கள் நம்பரை கொடுங்க நான் சொல்கிறேன். நான் ஜனவரி 25 ஃபங்க்ஷனு, இப்போ நான் வந்திருக்குது டிசம்பர் 22. வந்தோடனே அப்புறமேல நீங்கள் கொடுங்க. ஒன்றும் அவர் சிரமப்பட வேண்டியதெல்லாம் இல்லை. என் வாழ்க்கை பயணத்தில் எனக்கு உறுதுணையாக இருந்து உயர்த்தின 60 பேருக்கு நான் ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறேன். அதாவது ஒரு ஆளுக்கு ஒரு எலக்ட்ரானிக் தராசு, ஒரு டார்ச் ரீடிங் டார்ச்சாகவும் பயன்படுத்திக்கலாம், நைட் லேம்பாகவும் பயன்படுத்திக்கலாம், ஒரு வேஷ்டி ஒரு துண்டு 60 பேருக்கு. அதை வந்து இப்போ இன்றைக்கி நிலையில் வந்து கண்ணதாசன் வாங்கிய அவர் பழக்கருப்பையாக வந்திருக்காரு, சால்மன் பாப்பையா வந்திருக்காரு. இதை வந்து இவர் கையால் எடுத்து கொடுக்கணும்னு ஒரு பேராசைப்படுறேன். அது செஞ்சால் அது சந்தோஷம், ஒன்றும் அசையவே வேண்டியதில்லை. ஒன்றும் அது நடக்காதுங்க, உடல்நிலை சரியில்லை. இந்த பேச்சு கூட்டம் கும்பல்லையே போனாலே வந்து ஒரு உடல்நலை பாதிக்கும்ன்றாங்க. அதனால் தனியாக போயிருக்காங்க. தேறி வந்துட்டாருன்னா 1ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அப்புறம் 1ஆம் தேதிக்கு மேலே சொன்னதுக்கப்புறம் நான் பத்திரிக்கை அடிக்கிறேன். ஏன்னா வந்து சும்மா பகுமானத்துக்கெல்லாம் பத்திரிக்கை அடிக்க விரும்பலை. அதனால் அது என்ன இந்த தொழிலில் வந்து உயர்ந்திருக்கேன்றதுக்காண்டி தான் அவருக்கும் தெரியப்படுத்தணும், இந்த ஜனங்களுக்கும் தெரியப்படுத்தணுன்றக்காண்டி தான் இது பண்ணேன். அவர் அப்புறம் சரிங்க நல்லதுன்னு அவர் பத்திரிக்கை வாங்கிட்டார். அதை கான்ஸ்டபுளும் என்ன இந்த பையங்க வந்து அவ்வளோ இது இல்லாத. இப்போ நேற்று போனேன் என் கூட, அப்புறம் அவர் அவங்க கூப்பிட்டு, டேய் அப்பாவும் நானும் பேசிக்கிறோம்ல, இந்த ஆசை தம்பி என்ன மாதிரி தான்டா அப்படின்னு கூட வச்சு அப்புறம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க நேற்று. அது உங்களை அடிக்கடி பேசுவார், உடல்நல பாதிக்கப்பட்டிருக்கப்ப இந்த மாதிரி லாஸ்ட் தம்பி எனக்கு ஆரம்ப காலத்தில் உதவி பண்ணார் அப்படின்னு.
அவர் நம்பர் வச்சுருந்தீங்களா? vijayakanth சாரோட நம்பரு, ஃபோன் நம்பரு?
அதான் இருந்துச்சு.
கூப்பிட்டதெல்லாம் இல்லை.
எனக்கு
நீங்களாம் கூப்பிட்டதில்ல, கூப்பிட்டு இது மாதிரி பேசினதெல்லாம்.
பேச விரும்பலை நான். காரணம் என்னென்னா பிஸியாக இருக்காரு அப்படின்ட்டாங்க அந்த மேடமே. அவங்களே எதுக்கு நம்ம தொந்தரவு பண்ணணும், அவருக்கு டைம் இருக்கும்போது வரட்டும் அப்படின்னு. இந்த பேட்டி கொடுக்கும்போதே நான் இல்லை கடையில்.
அவர் வந்து இங்கே ஒரு ஜோதிடர், அலங்காநல்லூர்னு ஒரு ஊர் இருக்குது, மதுரைக்கு பக்கத்தில் ஒரு 20 கிலோமீட்டரில், சுந்தரானந்தம்னு ஒரு ஜோதிடர். அவர்கிட்ட எதுனாலும் அவர்கிட்ட கேட்டு தான் செய்வார். படத்துக்கு பூஜை போடுறாருனாலும் எதுனாலும் அவர் எனக்கு நண்பர், இங்கே வந்து உட்காந்துருப்பார். அதனால் அந்த சுந்தரானந்தம் நண்பர்னும் போது அவர் செய்கிற சினிமா உலகம் போயின்றது ஒரு கனவு உலகம். அது வந்து எனக்கு சின்ன வயசுலேயே கண்ணதாசனுடைய அறிவுரை, டேய் சினிமா உலகத்துக்கு மட்டும் வரணும்னு நினச்சிடாதடா, எல்லாரும் அதில் தப்பிக்க முடியாது, தடுமாறிடுவாங்கடா. அதனால் உன்னுடைய தொழிலில் வந்து நல்ல மாடு தான்டா உள்ளூரில் விலைக்கு போகும், பொய் மாடை ஜோடித்து அடுத்த ஊரில் விற்று விடுவாங்கடா, அங்கே அது வெட்டு மாடாகி போகும்டா. அதனால் சென்னை வாழ்க்கை, சினிமா வாழ்க்கை, காசுக்கு கடை விரிப்பால் அதில் காதலை அடகு வைப்பாள், ஆசை முடித்து விட்டால் தன்னை ஆடையால் மூடிக்கொள்வாள். உனக்கு சொல்கிறேன் கேள்றா, சதை பசி தீர்ந்ததடா, 40 வயசுக்குள்ளே இந்த மண்ணுக்குள்ளே போயிடுவாடா நீ. அதனால் ஒழுக்கமாக உள்ளூரில் இருந்து நல்லா தொழில் பண்ணி நேர்மையானவன் பேர் வாங்க பாருனார். அவருடைய அறிவுரை என்னை வந்து ஒரு செம்மைப்படுத்தினது. அதுக்கப்புறம் நான் எல்லா தலைவரையும் படம் எடுத்துட்டேன்னு வைங்களேன், எல்லா அரசியல்வாதியும் சரி அதிகாரிகளையும் சரி. அப்போது ஒரு இந்த கேமரா தூக்கி போட்டு, இந்த மேலே இருக்க கேமரா தூக்கி போட்டு தோல்ற போட்டு ஒரு லைட்டை அக்யூமுலேட்டர் லைட்டை மாட்டிட்டு போயிட்டா எவ்வளோ பெரிய சினிமாக்காரன் வீடுனாலும் உள்ளே விட்டுருவேன், அரசியல்வாதி வீடுனாலும் சரி. நான் ஃபோட்டோ எடுக்க வந்தாலும் அவ்வளோ கவர்ச்சிகரமான இது, அவ்வளோ ஒரு மரியாதை இருந்துச்சு. பிளாக் அண்ட் ஒயிட்டு காலம். அதுக்கப்புறம் கலர் ஃபிலிம் வந்தோடனே மரியாதை கொஞ்சம் குறைஞ்சிச்சு. வீடியோ வந்தோடனே அதோட குறைஞ்சிச்சு. டிஜிட்டல் வந்தோடனே மொத்தத்தில் மரியாதை இல்லை. செல்ஃபோன் வந்தோடனே மொத்தத்தில் எல்லாமே விழுந்து போச்சு.
ஓகே ஓகே ஓகேங்க.
மதுரையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டுடியோ மூடிட்டாங்க.
நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டீங்க. கேட்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு.
அதுக்கு எனக்கு
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி.
This Pongal season, come meet the mermaid with over 5000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.